Rajapaksa Rajapaksa අපායටම අපායටම සොසප්පියන් කුඩු ලංසා එපා එපා පාතාලව පාතාලව ආණ්ඩුවට ආණ්ඩුවට අපේ දරුවෝ අපේ දරුවෝ අපායටම අපායටම සොසප්පියන් කුඩු ලංසා එපා එපා පාතාලව පාතාලව.
மஹிந்தவின் அரசியல் கோட்டையாக கருதப்படக்கூடிய ஹம்பாந்தோட்டை தங்காலையில் மீண்டும் அவருக்கு எதிராக போராட்டம் வெடித்திருக்கின்றது. வீதிக்கு இறங்கிய மக்கள் ராஜபக்ஷ வெளியே போ என்பதாக அவருக்கு எதிராக கோஷங்களை போட்டு வீதியில் இறங்கி மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு பிரசாரத்தை செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக தங்காலையில் அதிகமாக மீட்கப்பட்ட இந்த ஐஸ் போதைப் பொருளுக்கு எதிராக. சரி, இது குறித்தான முழுமையான விடயங்களை இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். வாருங்கள் பார்க்கலாம். இது வி ஜே தினேஷ் வீலாக். அனைவருக்கும் வணக்கம். மீட்கப்பட்ட போதைப் பொருளின் பெறுமதி பத்தாயிரம் மில்லியன் ரூபாய். மூன்று பேரின் இறப்புக்கு காரணமும் வெளியானது. ஆறு பேர் கைது. அந்த வகையிலே தங்காலை பகுதியில் மூன்று லொரிகளிலிருந்து நேற்று முன்தினம் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளானது எழுநூற்று ஐந்து கிலோ, அதாவது நூற்று எழுபது கிராம் நிறையுடையது எனவும் அது சுமார் பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியானது எனவும் போலீசார் தெரிவித்தனர். இதில் இருநூற்று எண்பத்தி நான்கு கிலோ நானூற்று பத்து கிராம் ஹெரோயின் மற்றும் நானூற்று இருபது கிலோ எழுநூற்று அறுபது கிராம் ஐஸ் போதைப் பொருள். இந்த போதைப் பொருள் தொடர்பில் இதுவரை ஆறு சந்தேக நபர்கள் பல்வேறு பகுதிகளில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களிடம் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த போதைப் பொருளானது தரைப்பகுதியில் ஒரே நேரத்தில் கைப்பற்றப்பட்ட அதிக தொகை என கருதப்படும் நிலையில் இந்த போதைப் பொருளின் பின்னணியில் வெளிநாட்டில் மறைந்துள்ள பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கலு சாகர விதான பத்திரகே, நுவன் தர்ஷன மற்றும் உணாகுவன சாந்த ஆகியோர் இருப்பது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் அது தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீஸ் தகவல்கள் தெரிவித்தன. தங்காலை சீனிமுதர பகுதியில் வீடொன்றில் இருந்து இரு சடலங்கள் மீட்கப்பட்டன. தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஒரு நபர் இறந்திருந்தார். இரு மகன்கள் வழங்கிய தகவலுக்கு அமைய சீனிமதுர பகுதியில் வீட்டில் பரிசோதித்து போலீசார் சடலங்களை மீட்டனர். எனினும் தங்காலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பின்னர் உயிரிழந்த நிலையில் அவர் உணாகுருவே சாந்தவின் சகா என போலீஸ் தகவல்கள் தெரிவித்தன. குறித்த மரணங்கள் தொடர்பில் விசாரணை நடத்திய போலீசார் சீனிமதுர வீட்டில் சடலமாக மீட்கப்பட்டவர்களின் உடலில் இருந்து கடல் மணல் உள்ளிட்ட சில தடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதால் அவர்கள் வெளிப்பகுதி ஒன்றில் கொலை செய்யப்பட்டு அவ்வீட்டில் கொண்டு வந்து போடப்பட்டனரா என்ற சந்தேகத்தில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். எவ்வாறாயினும் சடலங்கள் மீட்கப்பட்ட நபர்கள் மது விருந்தொன்றினை கடற்கரை ஓரமாக நடத்தியுள்ளமை தொடர்பில் தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பில் தடயங்களையும் போலீசார் இப்பொழுது சேகரித்துள்ளனர்.
தங்காலை சீனிமோதரையில் உள்ள வீட்டில் மூன்று பேர் மர்மமான முறையில் இறந்ததற்கான காரணம் தற்பொழுது வெளியாகியிருக்கின்றது. தங்காலை ஆதார வைத்தியசாலையின் தடவியல் சட்ட வைத்திய அதிகாரி ருவன் நாணயக்கார முன்னெடுத்த பிரேத பரிசோதனையில் காரணம் கண்டறியப்பட்டுள்ளது. அதாவது இந்த மரணங்கள் மதுபானம் மற்றும் ஹெரோயின் ஆகியவை அதிகமாக உடலில் கலந்தமையினால் பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. இந்த மரணங்கள் தொடர்பில் போலீஸ் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தங்காலை சீனிமோதர பகுதியில் மீட்கப்பட்ட போதைப் பொருள் குறித்த விசாரணைகளுக்காக சீனிமோதர வீட்டின் சடலங்கள் குறித்த போலீசாருக்கு தகவல் அளித்த இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். தங்காலை வைத்தியசாலையில் வைத்து உயிரிழந்த நபரின் இரு மகன்மாரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த இருவரும் பிரதேச மக்களின் தாக்குதல்களால் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலே கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு போலீஸ் காவலில் சிகிச்சை அளிக்கப்பட்டு இப்பொழுது வருகின்றது. இதனை விட போதைப் பொருள் மறைத்து வைத்து கடத்தப்பட்ட தர்பூசணி பழம் அடங்கிய லொரியின் சாரதியும் இப்பொழுது போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளது. இதனை விட போதைப் பொருள் மீட்கப்பட்ட மூன்று லொரிகளினதும் உரிமையாளர்களையும் நேற்று இருபத்தி மூன்றாம் தேதி போலீசார் கைது செய்துள்ளனர். மீட்டியாகொட, எல்பிட்டிய, கல்கிசை ஆகிய பகுதிகளில் வைத்து அவர்களை போலீசார் கைது செய்தனர். கல்கிசை பகுதியில் வைத்து அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டு கல்கிசை வலய குற்றத்தடுப்பு பிரிவினரும் ஒப்படைக்கப்பட்ட லொரியின் உரிமையாளர்கள் உணாகுருவே சாந்தவின் நெருங்கிய சகா என போலீசார் கூறினர். அவரை போதைப் பொருளுடன் கைது செய்துள்ள போலீசார் நேற்று கல்கிசை நீதவான் பசன் அமரசேகர முன் ஆஜர் செய்து ஏழு நாள் தடுப்பு காவலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் மீட்டியாகொட மற்றும் எல்பிடியாவில் கைது செய்யப்பட்ட இரண்டு லொரி உரிமையாளர்களும் பெலியத்த போலீஸ் நிலையம் அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றனர். இந்த நிலையில் இவ்வளவு பெரிய தொகை ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருள் தங்காலை மற்றும் ஹம்பாந்தோட்டை பிரதேசத்தில் மீட்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பவர் அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் அவருடைய அரசியல் கூட்டாளிகள் என்பதாக கருதி மக்கள் வீதிக்கு இறங்கி இவ்வாறான மிகப்பெரிய ஒரு போராட்டத்தினை மீண்டும் நடத்தியிருக்கின்றார்கள். கடந்த மாதம் முப்பதாம் தேதி மலேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்ட கெஹல்பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்து ஆகியோர் கைது செய்யப்பட்டதனை தொடர்ந்து இப்பொழுது மீண்டும் அதே மக்கள் வீதிக்கு இறங்கி மஹிந்த தான் அவர்களை வளர்த்து விட்டார், அவரால் தான் இந்த அளவுக்கு பெரும் அளவிலான போதைப் பொருள் இங்கே மீட்கப்படுகின்றது, உற்பத்தி செய்யப்படுகின்றது, எனவேதான் மஹிந்த இங்கிருந்து வெளியேற வேண்டும் என்பதாக இவ்வளவு பெரிய ஒரு கோஷத்தினை மீண்டும் அந்த ஊர் மக்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கு முன்பாக நடந்த விடயத்தினையும் இந்த காணொலியோடு இருக்கின்றேன், அதனை நீங்கள் பார்த்திருந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் அரசியல் கோட்டையாக கருதப்படும் தங்காலையில் என்ன நடக்கின்றது? குறிப்பாக தங்காலை ஹம்பாந்தோட்டை பகுதியில்தான் அவருடைய அரசியல் கோட்டை ஆரம்பமாகியது என்பதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் அதே கோட்டையில் இப்பொழுது முழு இலங்கையும் அழிக்கக்கூடிய வகையில் பாரிய அட்டூழியங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அப்படி என்னதான் நேற்றைய தினம் இடம்பெற்றது? கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் மிகப்பெரிய ஒரு பேரழிவை தடுத்த மணித்தியாலங்களாக அமைப்பட்டிருக்கின்றன. அந்த விடயங்களை இதில் பார்க்கலாம். தங்காலை பகுதியில் நேற்று இருபத்தி இரண்டாம் தேதி மூன்று லொரிகளிலிருந்து அறுநூற்று இருபத்தி ஐந்து கிலோ போதைப் பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. தங்காலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கும் அரச உளவு சேவைக்கும் கிடைத்த பிரத்யேக தகவல் இரண்டை மையமாகப்படுத்தி இந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தென் மாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் கித்சிறி ஜெயலத் அவர்கள் தெரிவித்தார். இதன்படி இருநூற்று நாற்பத்தி ஐந்து கிலோ ஹெரோயின் போதைப் பொருளும் முன்னூற்று எண்பது கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் மீட்கப்பட்டதாகவும், போதைப் பொருளுடன் கைப்பற்றப்பட்ட லொரி ஒன்றிலிருந்து டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி ஒன்றும் ஐந்து கைத்துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டதாக தென்மாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் கித்சிறி ஜெயலத் தெரிவித்தார்.
சம்பவம் தொடர்பில் விசேட விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக அவர் மேலும் கூறினார். இதனிடையே நேற்று முழுவதும் தென் மாகாணத்தில் குறிப்பாக தங்காலை பகுதியை மையப்படுத்தி விசேட நடவடிக்கைகள் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தன. மூன்று மர்ம மரணங்கள், அதில் ஒருவர் தப்பியோடி இருக்கின்றார். நேற்று காலை இருபத்தி இரண்டாம் தேதி தங்காலை சீனிமோதர பகுதியில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து இரண்டு சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. சில நாட்களுக்கு முன்னர் குறித்த வீட்டின் உரிமையாளர் மற்றொருவருக்கு இந்த வீட்டை விற்பனை செய்துள்ளார். வீட்டை கொள்வனவு செய்த நபர் மூன்று ஊழியர்களை பயன்படுத்தி வீட்டை சுற்றி மிகப்பெரிய மதில் சுவரை அமைத்திருக்கின்றார். இந்நிலையில் குறித்த மூன்று ஊழியர்களும் நேற்று முன்தினம், அதாவது இருபத்தி ஓராம் தேதி மதுபான விருந்துபசாரத்தை நடத்தியுள்ளதுடன் இதன்போது ஒருவர் சுகவீனமற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எவ்வாறாயினும் அவரும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் இப்பொழுது தெரிவித்துள்ளனர். குறித்த நபரின் உறவினரால் வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய வீட்டை சோதனைக்குட்படுத்திய போது இருவர் சடலங்களாக மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் மேலும் குறிப்பிடுகையில், தங்காலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கிடைத்த தகவலின்படி ஒரு வீட்டில் இரண்டு சடலங்கள் மீட்கப்பட்டன. அவை மர்ம மரணங்களாக இருக்கலாம் என்பதாக சொல்லப்படுகின்றது. மருத்துவமனையிலிருந்து அனுமதிக்கப்பட்ட பின்னர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அந்த வீட்டில் இருந்த மற்றொரு நபரும் உயிரிழந்துள்ளார். இதனை விட அங்கிருந்து மற்றொரு நபர் தப்பியோடியுள்ளார். அவரை நாம் அடையாளம் கண்டுள்ளோம். அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் மர்மமாக உயிரிழந்தவர்களை கண்டுபிடிக்கப்பட்ட வீட்டின் அருகே சில வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்ததாக தென்மாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் கித்சிறி ஜெயலத் மேலும் குறிப்பிட்டார். அதில் சிறிய ரக லொரி ஒன்றினை சோதனை செய்த போது ஐஸ் என்று சந்தேகிக்கப்படும் பதினைந்து தொடக்கம் இருபது கிலோகிராம் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அது குறித்த விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருவதாகவும் குறிப்பிட்டார். தர்பூசணி லொரியில் இருந்த போதைப் பொருள் மற்றும் ஆயுதங்கள், அதாவது ஓட்டமெலன் லொரியில் இருந்த போதைப் பொருளும் ஆயுதங்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன. மர்ம மரணங்கள் மற்றும் போதைப் பொருள் குறித்து போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளிடையே அரச உளவு சேவையிடமிருந்து போலீசாருக்கு கிடைக்கப்பட்டதாக கூறப்படும் மற்றொரு தகவலுக்கு அமைய பிரிதொரு லொரி சோதனைக்குட்படுத்தப்பட்டது. இதன்போது தர்பூசணி, அதாவது ஓட்டமெலன் பழங்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்படுவதைப் போல காட்டிக்கொள்ளப்பட்ட குறித்த லொரியிலிருந்து கிட்டத்தட்ட இருநூறு கிலோகிராம் போதைப் பொருளும் பல துப்பாக்கிகளும் கண்டுபிடிக்கப்பட்டதாக தென் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்தார். மற்றைய ரகசிய தகவலின்படி மர்ம மரணங்கள் நடந்த வீட்டின் அருகே பிறிதொரு இடத்தில் இருந்த லொரியை நாம் சோதனை செய்தோம். அதில் மிக சூட்சுமமான முறையில் போதைப் பொருள் ஒளித்து வைக்கப்பட்டிருந்தது. பார்த்த பார்வைக்கு தர்பூசணி பழங்கள் இருந்த போதும் லொரியின் பகுதியில் சூட்சுமமான முறையில் போதைப் பொருள் மற்றும் ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தன. லொரியை சோதனை செய்த போது ஹெரோயின் மற்றும் ஐஸ் என சந்தேகிக்கப்படும் கிட்டத்தட்ட இருநூறு கிலோகிராமுக்கும் மேற்பட்ட போதைப் பொருட்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அத்துடன் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மற்றும் ஐந்து கைத்துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் மேலும் பல விடயங்களும் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டன. இதற்கிடையில் மேலதிக விசாரணையின் போது குறித்த பகுதியிலிருந்து சென்ற மற்றொரு லொரி தொடர்பில் தகவல்கள் இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த லொரியும் சோதனைக்குட்படுத்தப்பட்டதாகவும் அதன்போது அதிலிருந்து மிக பெருமதியான போதைப் பொருளினை மீட்டதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். அதன்படியே மொத்தமாக மூன்று லொரிகளில் இருந்து மீட்கப்பட்ட மொத்த போதைப் பொருட்களின் அளவு அறுநூற்றி இருபத்தி ஐந்து கிலோகிராம் என அவர் குறிப்பிட்டார். இந்த சம்பவங்கள் பதிவான தங்காலை சீனிமதுர பகுதிக்கு போலீஸ் மா அதிபரும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் நேற்று மாலை நேரடியாக விஜயம் ஒன்றினை மேற்கொண்டனர். இதன்போது மித்தனியா ஐஸ் போதைப்பொருள் மூலப்பொருள் குறித்த விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரினால் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் துப்பாக்கி ரவைகள் உள்ளிட்ட சில ஆயுதங்கள் மித்தனியில் உள்ள காணியொன்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் பொறுப்பில் ஏழு நாள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்கப்பட்டு வரும் அவரிடம் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் பொறுப்பில் கடந்த ஏழு நாட்கள் காவலில் வைத்து விசாரிக்கப்பட்டு வரும் அவரிடம் நேற்று முன்தினம் இருபத்தி ஓராம் தேதி மேல் மாகாண வடக்கு குற்ற புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை நடத்தினர். நான்கு மணி நேரம் அவரிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டன. இவ்வாறான நிலையில் சம்பத் மனம்பேரி மற்றும் பெகோசமன் ஆகியோரின் தகவலுக்கு அமைய மித்தனிய பகுதியில் புதைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இதன்போது தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தாறு ரக மெகசின்கள், டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தும் நூற்றி பதினைந்து ரவைகள், கைக்குண்டு ஒன்பது மில்லிமீட்டர் ரக உடைந்த துப்பாக்கிகள் மற்றும் கைப்பற்றப்பட்டதாக அவர் தெரிவித்தார். குறித்த ஆயுதங்களை சம்பத் மனம்பேரி தனக்கு நெருங்கிய பெண் ஒருவரின் வீட்டு காணியில் கடந்த மூன்றாம் தேதி புதைத்து வைத்தமை விசாரணைகள் மூலமாக தெரியவந்துள்ளது.
මේ ව්‍යසනයෙන් මේ රටේ අනාගත පරපුර බේර ගැනීමේ වගකීම අපි වැඩිහිටියෝ හැටියට, ඒ වගේම ජනතාවට හොඳ නරක කියා දෙන පිරිසක් හැටියට අපට වගකීමක් තියෙනවා. වර්තමානයේ වෙනකොට අයිස් නිෂ්පාදනය, හෙරොයින් ගෙනීම, භාවිතය මහා පරිමාණයෙන් සිදු වෙනවා. මේ සියල්ලම මැඩපැවැත්වීමේ වගකීම කා තුලත් පැවතිය යුතු, හිතට ගත යුතු කාරණාවක්. වර්තමාන ජනාධිපතිතුමාට අපි බොහෝ සෙයින් ස්තුතිවන්ත වෙන්න ඕනේ. මේවා බොන අය පමණක් නෙවෙයි, මහා පරිමාණයෙන් මේ ජාවාරම කරන අයට දඬුවම් දීමට, ඒ වගේම නීතියේ රැහැනට හසු කරවාගෙන නිසියාකාරව දඬුවම් දීමට කටයුතු කිරීම.
මේ සඳහා කැපවෙන නිලධාරීන් අපි ආරක්ෂා කළ යුතුයි. ඔවුන්ට රැකවරණය දෙන්න සහ ගම්වාසී, නගරවාසී මහජනතාව මේ වෙලාවේ හැකි උපරිම සහාය දක්වන්න අවශ්‍ය තොරතුරු ලබලා දීලා, අවශ්‍ය රැකවරණය ලබලා දීලා මේ වසංගතය ඉතා ඉක්මනින්ම මේ රටින් දුරු කරන්න. අද වෙනකොට මේ රට ලෝකයටම මත්ද්‍රව්‍ය ප්‍රවාහනය කරන රටක් බවට පත් වෙලා ඉවරයි. ඒ නිසා මින් මුදවා ගන්න තරුණයින්ගේ තරුණ ශක්තිය මතු කරගන්න නොනවත්වාම මේ යන ගමන අත්අඩංගුවට ගැනීම අපි ආශිර්වාද මුඛව සෙත්පතනවා.
අනිවාර්යයෙන්ම විශිෂ්ටයි, අත්කෘෂ්ටයි. මේක තමයි වෙන්න ඕන. අපේ පරම්පරාව බේරගන්න තියෙන එකම chance එක මේක. ඊළඟට පොලෙත් විකුණන සයිස් එකට එනවනේ මේ වැඩේ. ඉතින් අපේ රට විනාශ වෙනවනේ, අපේ දරුවෝ විනාශ වෙනවනේ මේ වැඩේ. අපි හිත සිතින්ම කැමති මේ වැඩේට.
මේ කරගෙන යන වැඩපිළිවෙල ගැන ගොඩක් සතුටක් තියෙනවා. රටේ අනාගතේ බාර ගන්න ඉන්න තරුණ පරපුර හැමකට ගන්න එක ලොකු වැදගත්කමක් කියලා මට හිතෙනවා. අනිවාර්යයෙන් මේක වෙන්න ඕනේ. මේක නැති වෙනකම් මේක වෙන්න ඕනේ.
ඒක නම් බොහොම හොඳ වැඩක්. මත්ද්‍රව්‍ය ජාවාරමෙන් කොච්චර මිනිස්සු විනාශ වෙනවද? ඒක නිසා ඉතින් ඒක වෙන්න ඕනේ දෙයක් නේ. මේක නැති වෙනකන් වෙන්න ඕනේ.
අනිවාර්යයෙන්ම නැති කරන්න ඕනේ. අපේ දරුවෝ හදාගන්න බෑනේ. ඉස්සරහට රට අරන් යන්න ඕන නම් ඒ මත්ද්‍රව්‍ය ජාවාරම නැති වෙන්න.
තරුණ පරම්පරාව පාසල් ශිෂ්‍යයන්ව ශිෂ්‍යාවන්ව බේරගන්න ඉතින් ලොකු අනුබලයක් ලැබෙනවා.
ගොඩක්ම වටිනවා. මේ රටේ තියෙන මේ අපරාධ වෙන රැල්ලත් එක්ක පාසල් උස්සලා තියෙනවා මේ කුඩු ජාවාරම හින්දා.
ඒක බොහොම හොඳයි දැන් කරගෙන යන වැඩපිළිවෙල.
අපේ තරුණ කොටස් සෑහෙන්න ඒකෙන් මේ විනාශ වෙලා තියෙනවනේ. ඒක බේරගන්න කරන දේ හොඳයි.